ஏல, என்னல பறக்குத? வா. மகாமணி, சும்மா இரு. ஆ, போட்டு போட்டு. ஆ, அழகா இருக்கு. மயிலா? ஆமா, வா. இல்ல, வாங்கல. கும்பிட்டாச்சு கால்ராச்சி, கும்பிட்டு இப்போ தான் வெளியில் வாரோம். கூட்டம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. இன்னைக்கு திருச்செந்தூர் முருகன் வந்து தங்கமாக ஜொலிச்சாரு. இன்னைக்கு ஆவணி திருவிழா ஏழாவது நாளாம். கேக்குதா நான் பேசுறது கால்ராச்சி? நான் எல்லாரும் ஃபர்ஸ்ட் அங்கே கும்பிட்டு வரோம், நம்ம லாஸ்ட் அங்கே கும்பிடுவோம். செருப்பு போட்டு வரோம். ஆ, இப்போ கிளம்பிடுவோம். இன்னும் எப்படியும் இங்கேருந்து கிளம்ப எப்படியும் 1 ஹவர் ஆயிரும்.
இதுல இல்ல.
பார்த்துக்கோ, நீ சாமி கும்பிட்டுக்கோ கால்ராச்சி. நீங்கள் எல்லாரும் நின்னுங்க, நான் உங்களை ஃபோட்டோ எடுக்கேன் இதில்.
நான் இவ்வளவு.
ஏ, அவளுக்கு தம்பி லைட்டாக வச்சு விட்றேம்மா பொட்டு. எங்க போறீங்க? என்னது வேணும்?
பிள்ளையார் கோயில் போமா.
பிள்ளையார் லாஸ்ட்டாக கும்பிடணும்.
ஏற நிக்கா. கேட்டு கூட.
குச்சி பிறகு சேர்த்தோம்.
தூரப்படு.
மகா தான் உருப்படியான பண்டம் வாங்கியிருக்காரு.
நல்லா இருக்காது.
நான் பார்க்கவே இல்லை. நல்லா இருக்கு.
என்னம்மா?
அழகா இருக்குல்ல? எவ்வளோன்னு கேளுங்க, வாங்குவோம்.
ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. வேண்டாம் கொடு. அண்ணனுக்கு அள்ளி கொடுமா. ரெண்டு பேரும் அள்ளி சாப்பிடுங்க.
சாமி முருகா வணக்கம்.
முருகா, முருகா, முருகா. முருகா கூட அப்போ ஒரு பிள்ளை செல்ஃபி எடுத்துட்டு இருந்துச்சு.
அப்படியா?
ஏழை முருகா விளையாடுது.
தூர போடு, தூர போடு.
கடற்கரை போகவே இல்லை.
என்னது?
கடலுக்கு
நீ போகவே இல்லையோ? என்ன?
நீங்க போயிட்டு வந்துட்டீங்களோ?
நாங்களும் போகல. நீ எங்க போனீங்க?
இல்ல, நீங்களும் போகலையா? அப்ப நீங்களும் போயிட்டீங்களா?
வாங்கிக்க போ. நீ கல்லாடி.
எவ்வளோல? எவ்வளோ? எனக்கு எதுல போட?
நடுவுல போடணும் ஒண்ணு.
பூஜை ரூம்ல சைடுல போடலாம்.
பூஜை ரூம்ல சைடுல போட்டா.
நீ இப்ப கையில காசு வச்சிருக்கியா?
ஆஹா. அங்க வாங்கணும்.
ஏன்னா இந்த கோல்டு கலர் நாலு கொடுங்க.
ஏய், நாலு வேண்டாம். நாலு வேண்டாம். நாலு வேண்டாம்.
அவ அவிய விட்டு கொண்டு போறது வாங்குதாளா?
எனக்கு நாலு தான் வேணும்.
எத்தனை வாணி?
குறைச்சு கொடுங்க துட்டு.
ஏத்தா, எனக்கு சேர்த்து கொடுங்க, நான் தாரேன். நாலு எடுத்திருக்கேன். அவியலுக்கு ஒரு 100 ரூபா காசு கொடுங்களேன்.
ஆ?
100 ரூபா கொடுங்க.
யாருக்கு?
நான் இந்த இது வாங்கியிருக்கேன் நாலு.
100 ரூபாயா?
ஒன்று 25 ரூபா. நாலு வாங்கினேன். என்ன கொசு மருந்து அடிக்காங்க? எவ்வளோ கொடுத்தீங்க? எவ்வளோ கொடுத்தீங்க? 90 ரூபாயா?
ஏக்கா வாங்க போவோம். ஆ
வா வாங்க வாங்க.
லைவ் தங்கச்சப்புறம் வந்தா லைவ்ல காமிச்சிடலாம்னு பார்த்தேன். ஆ பலூனா?
முருகா நேரம் சூப்பரா இருக்கு. வாங்க வாங்க முருகா, வாங்க முருகா, முருகா ஒரு போட்டோ.
ஏய் இவாளை எடுங்களே முகாவ கொடுங்க, அதை ஏன்ட்ட கொடுங்க.
இங்க அப்படியா தூர கழட்டு மாலைய.
வாங்க. என்ன பண்ண என்ன போய்க்கூடாங்க.
எல்லாத்தையும் கழட்டுங்க நம்ம. ஏய் கொஞ்ச நேரம் இருக்கட்டும், அங்க போன பிறகு.
வா வா. யானை பாப்போமா? யானை பார்க்கணுமா?
யானை பார்க்கணும்.
வா யானை.
மகாலயா இவாளையா?
நல்லா பேருவா பாத்துப்பா.
கொசு மருந்து அடிக்கிறாங்க. Hi hi bro. Water பாட்டிலா? நான் எங்களது வாங்கிட்டேன். நான் மகா இங்கே நம்ம அன்னை மாலை போட்டு வரும்போது தைப்பூசத்துக்கு இந்த கல் மண்டபத்துல தான் வந்து படுத்திருந்தோம். என்ன செய்யுது? குடி குடி குடி.
தள்ளி நல்லா இருக்கு. லைட்டு வச்சு அவ அவ துல்லியமா நல்லா இருக்கு.
ம் அழகா இருக்கு.
இவ்வளோ போட்டோ எடுக்கணுமா? கும்பிட்டு லைட்டு முதல்ல ராஜா திருந்துட்ட நல்லபடியா.
ஒண்ணும் செய்ய அதுல. ஆ, என்னாச்சுண்ணா? ஹாய்ண்ணா, ஹாய். வாங்க வாங்கல.
ஓ முருகா வாரோம். செந்திரா தண்ணி செந்திரா.
கொண்டு வாயா. போ போ. முகமா முன்ன பார்த்து வாங்க. அழாதீங்க அழாதீங்க.
ஏ வாழ முகா முகா.
மயில் பாப்போமா? இவ வரமாட்டேக்கா. அவளை எடுத்துட்டு வாங்களேன்.
ஓடிடலாம்.
ப்ளீஸ்மா, எடுத்துட்டு வாங்க. நீ போல.
கடல்ல போய் பாப்போம். மண்ணல்ல போறாளப்ப.
விளையாடலாமா? நாலு.
முன்ன வரா.
அப்பா மயில வாங்கிருமா? மயில பறந்து போறியா நீ ஊருக்கு?
என்ன இல்ல?
எல்லாமே ஒன்னோட கூப்பிடுது பாருங்க. நம்ம கூட நடந்து வருது அது நின்றுச்சு.
திரும்ப அங்க இருக்காமா? எப்படி பேசுறாங்க?
என்னது?
தங்கத்தேரு.
தங்கத்தேரு இப்ப இழுப்பாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு யாரு இருக்குதுமா? வாங்க போயிடலாம்.
மயில் நல்லா இருந்துச்சா? இந்த பிள்ளையார் கோயில்ல இருந்து எப்படி பிள்ளை இழுப்பாங்க தங்கத்தேரு?
தெரியல, சொல்லுதாகல்லா.
இந்தப்பா.
எங்க நிக்காவ? கேட்டியலா? வாங்க வாங்க, போய் பாட்டு வருவோம்.
அக்காளங்க.
தெரியல.
எவ்வளவு பானு?
வேணுமாக்கா? இல்லைண்ணா, இருக்கட்டும். ஹாய். மகாலயா முகாலயா? வா அம்மா, நான் பிடிக்க, அம்மா நான் பிடிக்க, வா. நான் கூப்பிட்டு போறேன். லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.